பிரைஸ் எல்லாம் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் நாலாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன் இருதயத்துல என்னெல்லாம் நீ வேண்டிக் கொண்டாயோ, உன் இருதயத்தின் விருப்பம் எப்படியெல்லாம் இருக்கிறதோ, எதையெல்லாம் ஆண்டவர் எனக்கு செய்யணும், எதையெல்லாம் என் குடும்பத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருதயத்துல ஆண்டவர்கிட்ட ரொம்ப நாள் நீங்க வேண்டிட்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் உனக்கு அருள செய்வேன் சொல்லி. அல்லேலூயா. இது விசுவாசிங்க. நீங்க எதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தீங்களோ, எதை குறிச்செல்லாம் உங்கள் இருதயம் ஆண்டவர் நோக்கி பார்த்து கொண்டிருந்ததோ, அதையெல்லாம் என் தேவன் இந்நாளில செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆமா, சிலர் நினைக்கலாம், ஆண்டவரே என் வாழ்க்கை எப்படியே இருந்துருமா, எப்ப என்ன உயரத்துல கொண்டு வருவீங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல வீட்டை கொடுங்க, எனக்கு ஒரு நல்ல நிரந்தரமான வேலையை கொடுங்க, நான் பிரயாணம் பண்ண நல்ல ஒரு வாகனத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய தேவைகளோடு நிறைய காரியங்களை விண்ணப்பமாய் வேண்டுதலாய் வைத்து இருதயத்துல கலங்கி கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, கலங்காதீங்க, திகையாதீங்க, பயப்படாதீங்க, உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதலை நான் அருளச் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. நீங்க எதை குறிச்செல்லாம் நீங்க வேண்டுதலோடு ஆண்டவர் நோக்கி பார்த்தீங்களோ அந்த வேண்டுதலை எல்லாம் என் தேவன் சந்திக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க நம்பணும். முதலாவது இந்த வசனத்தை நீங்க நம்பணும். இதை நம்பி நீங்கள் விசுவாசிக்கிற போது ஆண்டவர் அப்படியே உங்க வாழ்க்கையில செய்து முடிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தம், உன் இருதயத்தின் வேண்டுதலை நான் அருளச் செய்வேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையை அப்படியே நம்புங்க. கர்த்தர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதலை, உங்கள் இருதயத்தின் தேவைகளை, சூழ்நிலை அறிந்தவராய் புரிந்தவராய் அவைகளை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.